Good morning sir.
என்னப்பா ஏதாவது கிடைச்சதா?
Sir tea. ம்.
கெவின் பீட்டர்சன் பைத்தியம் ஏதாவது கிடைச்சதா?
பைத்தியத்தை எங்கே போய் தேடுறதுனே தெரில சார். அவனை தேடுறதுக்குள்ளே எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு.
பைத்தியத்தை தேடி வந்தீங்களா?
ம்.
பைத்தியம் எங்க இருக்குன்னா?
சார் ஒரு நிமிஷம், நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
இப்படியே போய்.
உயிரை காக்க ரத்த தானம், உலகை காக்க சந்தானம், ரைட்ல திரும்பினா அன்னதானம்.
அப்பா.
என்னடா?
நான் இப்படி உட்காரவா இல்ல சப்பளம் போட்டு உட்காரவா?
எப்படியாவது உட்கார்ந்தோல, கேள்வி கேட்காத.
சொல்லுப்பா.
எந்திரா.
ம். எப்பா?
என்ன?
அப்பா சார், எப்ப சார் இலை போடுவாங்க?
போடுவாங்க சார்.
இங்க தண்ணி வைங்கண்ணா.
வாழையில போடுவாங்களா கம்ப்யூட்டர்ல போடுவாங்களா சார்?
வாழையில தானே போடுறாங்க, பொறுங்க சார்.
சார் இப்படி சுத்தனீங்க யாரு?
இது என் பையன், இது என் ஒய்ஃபு. எங்க அப்பா மேல போயிட்டாரு, எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. நான் ரேஷன் கடையில வேலை பார்க்கறேன், போதுமா?
அதான்
இப்படி கோபப்படுறீங்க. வாவ் பிரியாணி.
சார், இது கோழியோட வலது காலா இடது காலா சார்?
ஏம்மா?
சார் இப்பதான் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
சார் என்ன சார் இசை பயங்கரமா ரசிக்கிறீங்க? ஆமா, நீங்க பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
மாப்பிள்ளை வீடு தான். நீங்க?
நான் பொண்ணு வீடு தான் நமக்கு வரும் சார். ஏன்னா பொண்ணு ஒரு காலத்துல நம்மள லவ் பண்ணிருக்கு சார். பொண்ணு ஒரு காலத்துல நம்மள லவ் பண்ணிருக்கு சார். சார் பொண்ணு என்ன ஒரு காலத்துல லவ் பண்ணிருக்கு சார்.
என்ன யாருன்னு தெரியாம அடிச்சிட்டீங்கல்ல?
சரி வாங்க வாங்க.
கார் எடுத்துட்டு வருவாங்க, அமெரிக்கா கூட்டிட்டு போவாங்க.
சொன்னா கேளுங்க. வாங்க சார்.
அப்புறம் பாத்துக்கிறவங்கள அமெரிக்கால இருந்து வருவாங்க, கார்ல கூட்டிட்டு போவாங்க. ஆமா.
இவனா லூசு? டீசெண்டாக இருக்கானே. இருக்காது.
Excuse me, can I help?
ah, அது வந்து
அது வந்து
இங்கே ஒரு மாதிரி சுற்றிட்டு திரியிற.
பைத்தியத்தை தேடுறீங்க, am I correct?
Ah correct.
நீங்க கரெக்டான இடத்துக்கு தான் சார் வந்திருக்கீங்க. நீங்க என்ன பண்றீங்க?
ஆ
ஸ்ட்ரைட்டா போங்க, லெஃப்ட் எடுங்க, அங்க ஒரு டெட் எண்ட் வரும்.
ஸ்ட்ரைட்டா? ஓகே. ஓ
அப்படியே you turn எடுத்து ஸ்ட்ரைட்டா வந்து ரைட் எடுத்தீங்கன்னா அங்க ஒரு டெட் எண்ட் வரும்.
ஓகே. ஆஹா.
நடுவில் இருக்கிற குட்டிச்சவத்துல நீங்க டாட்டால உட்காந்துருப்பா சார்.
ம் ஓகே சார், ரொம்ப thanks sir.
You welcome sir.
Thanks sir, thanks
Okay sir, okay sir, bye sir. நாம தெளிவாக சொல்லிட்டோம், அந்த ஆளுக்கு புரிஞ்சதோ என்னமோ தெரியல, பாவம். ஜெய், நீ அமெரிக்காவை பற்றி யோசிக்கிற. அமெரிக்காவில் இறங்கி.
sir.
Oh, any more help sir?
Sir ஆள் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பான்?
Good question sir. Colour மாநிறம், அதாவது ஏன் நிறம், கொஞ்சம் உயரம், அதாவது ஏன் உயரம், அழகா இருப்பேன்னு அவனே சொல்லிக்குவான் சார்.
ம் ஓ இப்போ நல்லா இருக்க நிறைய பேர் அப்படி தான் சார் சொல்லிட்டு இருக்காங்க.
ஜாகிரதை சார், அவங்களாம் பைத்தியமா இருக்க போறாங்க.
ஓகே சார், வர்றேன் sir.
You welcome again sir. ஆண்டவரை பார்க்கணும், அமெரிக்கா போகணும், அங்க நான் சரக்கு அடிக்கணும்.
காசு தேடும் லூசு உண்டு, காதல் தேடும் லூசு உண்டு, சரக்கு தேடும் லூசு உண்டு, கடவுள் தேடும் லூசு உண்டு, லூசு தேடும் லூசு உண்டா, லூசு தேடும் லூசு உண்டு.
அமெரிக்கா ஃபிளைட் நிக்காமலே போச்சே. எஸ்.
நீங்கள் என்ன சார் இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஓய் மேன்,
ஒருவேளை இவன் தான் அந்த லூஸாக இருப்பானோ?
கேக்குறேன்ல, who are you?
ம் ம் சார், நான் உங்களை தான் சார் பார்க்க வந்தேன்.
அப்பாயின்மெண்ட் வாங்கியா?
அப்பாயின்மெண்ட்டா?
பிரஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
தெளிவான லூஸாக தான் இருக்கான்.
அப்பாயின்மெண்ட்டும் வாங்கல, பிரஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணல. பட் ஒன் திங், நீ எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்கன்னு தெரியும் மேன்.
சார் அது வந்து
பேசாத, பக்கத்தில் இருக்கிற சிங்கிள் எடு man first.
ஏன் எதுக்கு sir?
Do what I say. Take a single man.
Doctor செங்கல் எடுக்க வச்சியா?
முழு செங்கல் எடு மேன்.
இதை வச்சு என்ன செய்ய போகிறான்? இந்தாங்க.
இந்த செங்கலுக்கும் பிரெயினுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு தெரியுமா?
மூளையை பற்றி உங்களுக்கு என்ன சார் தெரியும்?
தெரியும். உங்க மூளை உங்க கண்ணுக்கு தெரியும். ஏன்னா என் கண்ணுக்கு பிளட் தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
காசு தேடும் லூசு உண்டு.
ஆ
ஏய் நில்லு நில்லு, அவரையும் துரத்துற. அவர் உனக்காக அமெரிக்காலேருந்து காரில் வந்தா நீடனா அவரை துரத்துட்டு இருக்க.
அமெரிக்காரா எங்க?
தோ இந்த கார் தான்
Wow, what a car man.
Sir. அது ஒரு அமெரிக்கா பைத்தியம். காரில் அமெரிக்கா கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னால் அமைதியாயிரும். டெய்லி இப்படி தான் ஒருத்தன் துரத்துது. நீங்கள் அப்படியே ரிவர்ஸில் போயிடுங்க.
Okay. America going, Clinton meeting, Barack Obama conference, Chinaki Chulaki Chulaki. Hey man, இதே யார் தரப்பா?
ஆ
நான் உள்ள உட்காரமில்ல.
அங்கே வேற ஆள் உட்காந்துருக்காங்க, நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க.
ஓகே, சாரி சார், டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஐயோ
நீ கம்ஃபர்டபுளா உட்காருங்க, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். Okay. Obama meeting, oats meal eating.
ஏறா.
AC போட்டிருக்கியா?
ஆ,
சீட் பெல்ட் போட்டு வண்டியை ஓட்டியா?
சீட்டில் பெல்ட் கிடையாதியா?
சட்டைக்கே பெல்ட் போட்டிருக்கேன், சீட்டுக்கு பெல்ட் போட மாட்டியா? வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து டிசிப்ளின் மாத்திரம் நம்ம கற்றுக்கவே இல்லை. நல்லது சொன்னா நம்மளை லூசுங்கிறானுங்க.
ம் ம்
ஜின்னாக்கு நங்கடி ஜிங்கு நோ நைஸ்.
சார்,
Good morning.
தேவையில்லாம உனக்கு சொல்றது எனக்கு பிடிக்காது. அண்டர்ஸ்டாண்ட்? நான் உட்காந்துக்கிறேன். ஆமா சார், யாரு?
இவர் தான் டாக்டர் மார்ட்டின் லியோ.
ஓ, மெடிக்கல் செக்கப்பா? சார் சீக்கிரம் முடிச்சிருங்க சார்.
ம்,
ம் ம்
அப்புறம் அமெரிக்கா போறதுக்கு அந்த அம்பாசடர் கார்டெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆடி கார் அரேஞ்ச் பண்ணு, ஆடிக்கிட்டே போலாம்.
நான் வேணா போகிற வழியில் உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
லூசா நீ? அமெரிக்கா நடுத்தருவிலையா இருக்கு? 67 கிலோமீட்டரியா? ஷார்ட்கட்ல போனா கூட 87 கிலோமீட்டர். பிரைனை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியா?
யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணுவோம்.
Okay, leave it. Medical checkup எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
முதல்ல மயக்க மருந்து கொடு. ஷிபா,
ஷீபா பிளாக் ஷீபா ஹாவியானே.
சொல்லுங்க சார்.
இவரை உள்ள கூட்டு போய் பால் கொடுத்து படுக்க போடு.
Okay sir.
Wow, good doctor, cute assistant. Oh, ஜினாக் நகர் ஜினாக் ஜினாக் நகர் ஜினாக் நகர்.
சார்,
உள்ள வரதுக்கு முன்னாடி கதவை தட்டுமெண்டா? Indecent fellow. Okay, leave it. என்ன விஷயம்?
டேப்லெட்.
ஷீபா,
ம்
Please give the tablet to her. Take the tablet. Now, give me the tablet. Okay?
Kevin, முதல்ல இவனை ரெடி பண்ணு. நாளைக்கு மாஸ்டர் செக்கப் பண்ணிட்டு மொட்டை அடிக்கணும்.
ஓகே சார், பியூட்டி பார்லர்லேருந்து ஆள் கூட்டு வந்துடுறேன்.
ஹே, எதுக்கு இப்ப இவ்ளோ டென்ஷனா இருக்க? ரிலாக்ஸா இரு.
ஆமாம், மாயாஜாலில் உட்காந்து மார்னிங் ஷோ பார்த்துட்டு இருக்கேன், நீ வேற.
இங்க பாரு, இப்ப கைவசம் உனக்கு ஒரு தொழில் இருக்கு தெரியுமா?
பிளட் வந்துருச்சு. அடுத்து பிரெயின் வர வாய்ப்பு இருக்கு. காதல வன்முறை இருக்கலாம், ஆனா வன்முறையில் காதல் இருக்கக்கூடாது. நீங்க முதல்ல ரெண்டு பேரும் டூயட் பாட்டுவாங்க, அப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம்.
ம் Okay okay,
hi
எனக்கு போற அடிக்குமே.
நீ வா, செட்டு போட்டு கொடு.
லம்போதி லானா லம்போதி. Excuse me doctor.
மெடிக்கல் செக்கப் பண்ணோம்னா மொட்டையில அடிப்பாங்களா டாக்டர்?
எஸ்.
தலையில் இருக்கிற முடியை மட்டும் எடுத்தா போதுமா டாக்டர்?
தலையில் முடியறத எடுத்து தானே ஆகணும்.
ஓகே.
ஆமா, கெவின் ஷீபா எங்க?
அவங்க ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்காங்க, நீங்க போயிட்டு அப்புறம் வாங்க.
அதை விட முக்கியமான மீட்டிங் நான் போனோம், அவங்கள கூப்பிடு.
அதை விட முக்கியமான மீட்டிங்கா? சரி, சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, காட்டக்கூடாதுன்னு சொல்ல. You follow me. Come in come in come in come in come in come in. ஷீபாவை எப்படி சோபாவாக்கி உட்கார வச்சிருக்கான் பாருங்க சார்.
டேய், என்னடா இது?
This is called Lambo the Lana style.
இது என்ன ஆபரேஷன் தியேட்டரா இல்ல சினிமா தியேட்டர்?
சேஃப்டியா வேலை பார்க்கணியா? மெக்கானிக்கா இருக்கீங்க, இது கூட தெரியல.
லூஸ் அப்படிதான். சிவா, நாளைக்கு பிரெயின் சேஞ்ச் பண்றோம். ஆக்சிஜன்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துங்க. எல்லாம் பர்ஃபெக்ட்டா இருக்கணும். முக்கியமா மயக்க ஊசி போடணும்.
Okay sir.
Doctor doctor.
ஐயோ
டாக்டர்.
ஷிபா, மயக்க ஊசி போடல.
Sorry sir.
மயக்க ஊசி போட அவங்க வந்துட்டாங்க. ஆனா மயங்கறதுக்கு நான் மறக்கல. இன்ஜெக்ஷன் போடுறது கொஞ்சம் வலிக்கிறதுனால என்னால் ஃபுல்லாக மயங்க முடியல. கொஞ்சம் மெதுவாக போடுங்க, மேக்ஸிமம் மயங்க ட்ரை பண்ணுறேன்.
Sorry sir.
Doctor, இங்கே வண்டி நிப்பாட்டிட்டு எங்கே போகிறான்?
டேய், நானும் உன் கூட தானே இருக்கேன், எனக்கு எப்படி தெரியும்?
வேற. Hello.
Hello Rajesh.
Yes, Rajesh Iyer.
Rajesh ஐயரா?
இல்லை இல்லை, ராஜேஷ் ஐயர்.
டேய், சரக்கு போட்டியாடா?
டேயா, கிவ் ரிப்பீட்.
ரிப்பீட்டா?
இல்லை இல்லை, ரிப்பீட் இல்லை, கிவ் ரெஸ்பெக்ட்.
காலையிலே சரக்கா? எங்கடா இருக்க?
நான் பார்ல இருக்கேன்.
இரா, நேர்லயே வரேன்.
வாழாது சொல்லினே இருப்பானா.
டேய், எத்தனை தடவை சொல்றது காலையில் குடிக்கிறது தப்புன்னு?
காசு இல்லாமல் குடிக்கிறது தான் தப்பு, காலையில் குடிக்கிறது தப்பே கிடையாது. ஆமாம், நீ யாரு?
நான் யாரா? மப்ப
சுப்பு. எனக்கு சுப்புன்னு யாரையும் தெரியாது.
டேய் அர்ஜுன்டா, அர்ஜுன்.
அர்ஜுன்? அர்ஜுன் என் ஃப்ரெண்டு, எனக்காக எதை வேணாலும் செய்வான். அவனை காணோம்டா. அவனை காணோம்.
டேய், நான் தான் வந்துட்டேன்ல.
பஸ்ஸு, நீங்கள் கிளம்புங்க பஸ்ஸு. ஃபீலிங்காக நாங்கள் குடிக்கிறோம், பட் குடிக்கும் போது ஃபீலிங் வரவே கூடாது.
ஏன்னா அவன் பீர் வாங்கி தர மாட்டான்.
போட்டனா
தரா ஆக்ஷன் எங்க அர்ஜுன்.
ஏய் என்ன சீன்?
யார் மேல கை வைக்கிற?
ஏய் யார் மேல கை வைக்கிற?
ராஜேஷ் யார் அப்படி பண்ணிட்டு இருக்க?
கை வைக்கிற?
ஏய் இதெல்லாம் நியாயம் இல்ல.
வந்தோமா குடிச்சோமா இருக்கணும், புரியுதாப்பா?
சாரி உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்.
போடா போடா.
போடா
கிளம்ப காத்து
சாரி சார்.
வந்துட்டான்.
பாய்ஸ், இவன் தான் அவன். அவர் ஃபர்ஸ்ட் அசைன்மென்ட் ஸ்டார்ட்ஸ் ரைட்ஸ் இப்போதான். Now.
Yes boss. Okay boss. யாரா நீங்களா?
அண்ணா பைலட். இவங்கெல்லாம் ஏர் ஹோஸ்டஸ். உனக்காக அமெரிக்க பிளைட்டையே நிறுத்தி வச்சிட்டு வந்திருக்கிறோம்.
என்னடா உளர்ற?
டேய் சொல்றா.
ஆமாப்பா, அமெரிக்கா பிளைட்டை நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கோம்.
மொட்டை மண்டையா இங்க சொல்றா.
ஓ தவறுபா, அமெரிக்கா பிளைட்டை நிறுத்தி வச்சுட்டு வந்திருக்கோம். ஒரே வரலையா?
பைத்தியமாடா நீங்க.
பாஸ் கண்டுபிடிச்சிட்டான் பாஸ்.
தோ பாரு, நீயா வாரியா இல்ல தூக்கவா?
பாஸ், இவங்கிட்ட என்ன பாஸ் பேசிட்டு இருக்கீங்க? தலையில ரெண்டு தட்டி தட்டி தூக்கி போயிடலாம் பாஸ்.
ஆமாடா.
டேய், எதுக்குடா என்ன அடிக்க வந்தீங்க?
சாப்பிட்டு சார்.
இந்தா இந்த விஷம் கலந்த பாலைக்குடி, கொஞ்சம் கொஞ்சமா நீ அமெரிக்காவுக்கே போயிடலாம்.
ஏன் கண் முன்னாடியே வெஸ்த ஊத்திட்டு அமெரிக்கா போலாம் ஆப்பிரிக்கா போலாங்கிறீங்க?
எதுவா இருந்தாலும் முதல்ல இது குடிடா, அப்புறம் பேசிக்கலாம். குடி.
குடிச்சதுக்கு அப்புறம் எப்படி பேச முடியும்? இது ஸ்லோ பாய்சன். 1 வீக் கண்டினியூஸா சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா செத்துருவோம். என்ன கொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
ஏய், எங்க அக்கா கிட்டே கேள்வி கேட்கிறியா?
இதை பாருங்க, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. நீங்க யாரு, எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இனிமே இப்படி பண்ணீங்க நடக்கிறதே வேற.
தல நல்ல வேலை போயிட்டான் தல.
டேய், என்ன பேர் சொன்ன?
ஐயோ
தலை.
தமிழ்நாட்டுக்கு ஒரே தலை தான், அதுவும் அவர் தான்.
அது
இப்ப உன் பேர் என்ன?
வாலு.
அது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பதில் சொல்ல முடியாதுன்னு தான் நீங்க எல்லாரும் முழிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண. உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை?
யோ, உனக்கு என்ன பிரச்சனை?
நான் அர்ஜுன் யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்களே, அதான் பிரச்சனை.
எப்படியா நம்ப முடியும்? இந்த மூஞ்ச அர்ஜுன் சொன்னா எப்படி நம்ப முடியும்?
டேய் ராஜேஷ், இந்த மூஞ்சிக்கிறடா.
ஏய், உன்னை நீ அர்ஜுன் அர்ஜுன் சொல்லிக்கிறல, உன் மூஞ்ச கண்ணாடியில போய் பாரு.
என்னது உடம்ப காணுமா?
ஆமா சார், உடம்ப காணோம், மாத்திட்டாங்க சார். நம்ம நாட்டுக்காக ஃபைட் பண்ணி ஜெயிக்கணுங்கிறதா சார் என்னோட ஒரே லட்சியம்.
இந்த பேர் நாட்டு மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க.
ஆமா சார், ஸ்டேட் லெவல்ல செலெக்ஷன் ஆனேன் சார். சார் ப்ளீஸ் சார், என்னோட உடம்ப கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
ஐயா, உன் ஃபீலிங் எனக்கு தெரியுது, ஆனா என் ஃபீலிங் உனக்கு தெரிய மாட்டேங்கே. எங்க ஊர் சோசியான வாயில சீனி போடணுமில, அவன் சொன்னான் உனக்கு 7 நாள் சனியை பிடிச்சிருக்குன்னு. அதே மாதிரி ஆகி போச்சுடா. இப்படிதான் ஒருத்தன் கிணத்த காலில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்ஸ்பெக்டர் நான் ஏட்டாகி என் வேலை போய், அதனால என் பொண்டாட்டி பிள்ளைய என்னை விட்டு பிரிஞ்சு என் வாழ்க்கை சிக்கல்ல மாட்டி சின்ன பின்னமா ஆகி போச்சுடா. தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்த எனக்கு என் நேத்தான் வேலை கிடைச்சது. அந்த சேர்ல போய் அப்படி உட்கார போறேன், வந்துயா சனிய மாதிரி உடம்ப காணலன்ட்டு. வேண்டாண்டா, எனக்கு இந்த வேலையே வேண்டாண்டா. உனக்கு ஒரு கும்பிடு, இந்த ஸ்டேஷனுக்கு ஒரு கும்பிடு. முருகா, நான் ஊர்லவே நாலு செம்பிலேடு வாங்கி மேய்க்க முருகா, முடியலடா.
ரைட்டர் ஓ ரைட்டர் ரைட்டர்.
கலாச்சிங்க. ஏ நீ எல்லாத்தையும் எழுதிக்கோ.